ஹமாஸ் அமைப்பின் கட்டடங்களை மட்டும் குறிவைத்து தாக்கி அழித்து வந்த இஸ்ரேல் ராணுவம் தற்போது காசாவில் உள்ள ஒரே ஒரு கத்தோலிக்க பேராலயத்தையும் குண்டு வீசி தாக்கியது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆட்டை கடித்து மாட்டை கடித்து தற்போது எங்களையும் கடித்து விட்டீர்களே என இஸ்ரேல் அரசாங்கம் மீது கிறிஸ்தவர்களே அதிருப்தி அடைந்துள்ளனர். அது குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தின் காசாவில் செயல்பட்டு வரும் ஹமாஸ் அமைப்புக்கும் இடையே கடும் மோதல் இருந்தது. இந்த மோதல் போராக மாறி 2 ஆண்டுகளை கடந்துவிட்டது. 2023 அக்டோபர் மாதம் முதல் காசா மீது இஸ்ரேல் போர் புரிந்து வருகிறது. இதில் காசா நகரமே உருக்குலைந்துவிட்டது. இஸ்ரேலின் தாக்குதலில் காசா நகரம் அழிவின் விளிம்பில் உள்ளது. 50,000த்திற்கும் அதிகமான காசா மக்கள் பலியாகியுள்ளனர். அது மட்டுமின்றி உயிருக்கு பயந்து ஏராளமான மக்கள் காசாவை விட்டு வெளியேறி பிற நாடுகளில் தஞ்சமடைந்துள்ளனர். இந்நிலையில்தான் தற்பொழுது இஸ்ரேல் தாக்குதலில் காசாவில் இருந்த ஒரே ஒரு கிறிஸ்தவ பேராலயமும் கடும் சேதமடைந்துள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு காசாவில் இஸ்ரேல் நடத்திய குண்டுவீச்சில் 33 பேர் கொல்லப்பட்டனர். 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலில்தான் காசாவில் இருக்கும் கத்தோலிக்க தேவாலயம் தரைமட்டமாகியுள்ளது. தாக்குதலில் சர்ச்சில் இருந்த 3 பேர் கொல்லப்பட்டனர். 9 பேர் பலத்த காயமடைந்தனர். ஒருவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறது. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. இஸ்ரேல் யூத நாடாக இருக்கும் நிலையில் சர்ச் மீதான தாக்குதல் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. ஏனென்றால் இந்த ஆலயம் மிகவும் முக்கியமானதாக கருதப்பட்டது. இந்த சர்ச்சின் பெயர் ஹோலி ஃபேமிலி சர்ச். இதனை இஸ்ரேலின் ஜெருசலேம் கத்தோலிக்க சபைதான் வழிநடத்தி வந்துள்ளது. காசாவை எடுத்துக்கொண்டால் இஸ்லாமியர்கள்தான் அதிகம் உள்ளனர். கிறிஸ்தவர்கள் குறைந்த அளவில் வசிக்கின்றனர். இந்த மக்களுக்காக அமைக்கப்பட்டதுதான் இந்த கத்தோலிக்க பேராலயம். இதனால் உலக அளவில் இந்த சர்ச் மிகவும் தனித்துவமாக விளங்கியது. காசாவில் வசிக்கும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இங்குதான் பிரார்த்தனைக்கு வருவார்கள். போரில் வீடுகளை இழந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இந்த சர்ச்சில் தஞ்சமடைந்த நிலையில் இஸ்ரேல் குண்டு வீசி சர்ச்சை தகர்த்துள்ளது. இந்த தாக்குதலை ஜெருசலேம் கத்தோலிக்க சபை கடுமையாக கண்டித்துள்ளது. இந்த சம்பவத்தை போப் லியோவும் கண்டித்தார். உடனடியாக காசாவில் போரை நிறுத்த வேண்டும் என்று இஸ்ரேலை வலியுறுத்தினார். இன்னொரு பக்கம் இஸ்ரேலின் நெருங்கிய நட்பு நாடான அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்ப் கோபத்தின் உச்சிக்கே போயுள்ளார். இது தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட ட்ரம்ப் சர்ச் மீது எப்படி குண்டு வீசலாம் என்று காட்டமாக கேள்வி எழுப்பியதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் அரசியல் வெறிக்காகவும் பதவி ஆசைக்காகவும் மட்டுமே காசாவில் அப்பாவி மக்கள் கொல்லப்படுகிறார்கள் என்பது அப்பட்டமாக நிரூபணமாகியுள்ளது. மதத்தை வைத்து வேஷம் போடும் நெதன்யாகு தற்பொழுது எவ்வாறு மழுப்பு போகிறார் என்று சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சண்முகவேல் சித்தார்த்தன்.